ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் கலாக்காய் சர்பத் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃப்ரூட்டு தான் கலாக்காய். இதை வந்து பேக்கரி செரின்னு தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சர்பத் போடுறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பழம் வரைக்கும் பறிச்சுக்கோங்க. ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா டார்க் ரெட்டிஷ் கலராக இருக்கணும். அப்போ தான் அது சர்பத் போட கரெக்டாக இருக்கும். ஃப்ரூட்டை பறிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதில் இந்த மாதிரி வெள்ளை கலரில் பால் வரும். அதை நம்ம இந்த இலைகள்லேயே அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் போட்டு கூட கழுவிக்கலாம். தண்ணியில் நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஃப்ரூட்டை ரெண்டாக வெட்டிக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி விதைகள் இருக்கும், அதையும் கத்தி வச்சே இப்படி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். விதைகளை ரிமூவ் பண்ண வேண்டாம்னு தோணுச்சுனாலும் அப்படியே விட்டுருங்க, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. கட் பண்ணி வச்சிருக்கிற ஃப்ரூட் எல்லாமே எடுத்து தண்ணியில் நல்லா பிழிஞ்சு விட்டுடுங்க. நாலுலேருந்து அஞ்சு ஃப்ரூட் போட்டால் தான் இதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி சர்பத் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கலாக்காயை பொறுத்த வரைக்கும் இந்த பழம் புளிப்பு சுவை உடையதாக இருக்கும். ஸோ அஞ்சு பழத்துக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணோன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் ஒத்துக்கோன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். லாஸ்ட்டாக இந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான கலாக்காய் சர்பத் ரெடி.